ரெடியா? ரெடியா?
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது,
மஞ்சள் மலர்களை தூவிய போரம் மங்கள தெய்வத்தை கொண்டு கண்கள் மலர்கள் தூவிய தோலம் மங்கள நீ வந்து பொன்னொழி
இளமை அழகில் இயற்கை வடிவம்
கிழமை அழகில் இயற்கை வடிவம் கிழமை மகனாய் அறியும் பருவம் கிழமை மகனாய் அறியும் பருவம்
பருவம்
மல்லிகை எந்த நான் தான் தேர்ந்தது உந்தன் வீடு தேடி வந்தது.
இங்கே நான் இன்னும் வேண்டுமா என்னது, இன்னும் வேண்டுமா என்னது? இவங்க இவங்கெல்லாம் ரொம்ப இவங்கெல்லாம் ரொம்ப வயிற்றுச்சப்படுறாங்க.
ஆமா, இப்படி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
நம்ம ரெண்டு பேரும் போய் உள்ள ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும்.
ஆமா, மற்ற வேலையில பார்க்கணும்ல.
நாங்க பண்ணாதான் நாங்க பண்ணாதான் புரிஞ்சா படப்புறா.
இப்பொழுது உள்ளே போமா?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் பிரச்சனை நல்லா நீ அந்த வேலையை பாரு,
இல்ல நீங்க என்னமோ சொன்னீங்க இப்ப அத்தான் அரண்மனையில ரொம்ப தொந்தரவு பண்றாங்க, இவங்க எல்லாரும் வேலையை விட்டு நீக்குங்க.
இல்லை, என்னமோ சொன்னீங்களே. சரி, அன்பான ஒரு பணியாளர்கள் இவர்கள் எல்லாம் இதெல்லாம் இப்படி அமையாது, நமக்கு
பாக்கி சம்பளத்தை கொடுக்கணும்.
எவ்வளவு அன்பா எவ்வளவு அன்பா இருந்தாலும் இடையூறு இருந்தா ஆகாது.
தெரியாது. அனுபவசாலிகள்.
ஏங்கண்ணே தொர்ராஜனே நீங்க சொல்லுங்கண்ணே, எவ்வளவுதான் பால் கறந்தாலும் கூரை கொடுக்குற மாடு ஆகுமா?
ஆஹா, அதான் அதான்
ஆகாது. தெரிஞ்சுக்கங்க.
அதுக்காக அண்ணன் என்ன சொல்ற?
என்னம்மா சொல்ல?
அதானே இல்ல, அவரை என்ன சொல்ல வர்ற இப்ப?
அண்ணனை சொல்லணும்னு அவருக்கு தெரியும். ஆகுமாண்ணே? ஆகாதுல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து மரியாதையா உள்ள போய் காதல் பண்ணுங்க போங்க.
என்ன சொல்ல வர்றீங்க? ஏன் இவ்வளவு கோவமா சொல்றீங்க?
வேற ஏயா, நான் எவ்வளவு ஆசையை மனசுல வச்சே செய்யறோம். உங்களை அதுக்காகத்தானே வேலைக்கு வச்சிருக்கிறோம்.
இவங்களுக்காகவே நான் ஒரு பாட்டு உங்க கூட பாடணும்னா.
ஆமா, அப்படியா?
மறுபடியுமா?
ம்,
மறுபடியும் முதல்ல இருந்தா
என்ன பாட்டு?
கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, நாங்க ரொமான்டிக்கா இவ்வளவு நேரம் பாடவே இல்லை. இப்பதான் நாங்க ரெண்டு ரொமான்டிக் பாடு.
இவ்வளவு நேரம் நான் பாடினதெல்லாம் சோகா
பாடு பாடு.
இப்பெல்லாம் கா கல்யாணம் முடிஞ்ச சந்தோஷத்துல பாடினது, இப்ப பாடுறத
சோகா பாட்டா? ஏங்க
ரொமான்டிக்.
நேத்து ராத்திரி
அம்மா
என்ன அப்பா சின்ன பாட்டு
தூக்கம்
சும்மா
பாடவா வேண்டாமா?
பாடுங்க பாடுங்க
பாடவா வேண்டாமா?
அது வேணாம்.
பாடுங்க.
சரி சரி விடுங்க, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, நாங்க உள்ள போய் பாடிக்கிறோம்.
உள்ள போய் நம்ம காதல்கள்
ஆ
ஆமா ஆமா ஆ ஆ நாங்க போறோம்ப்பா உங்களுக்காக.
அதுக்கு விருந்தினர்களை காத்து கொண்டு இருப்பார்கள். சரியா போமா?
ஓ, உங்க அவசரத்துக்கு கிளம்பிட்டு கிளம்புங்க.
தங்கச்சி போயிட்டு வா.
அந்த பாட்டு வேணாம். நிலக்காயுது நேரம்.
எங்க உங்க குழா காயுது போமா.
உனக்கு ரெண்டு கையை வெட்ட கூட ரெண்டு காலையும் வெட்டியிருக்கணும்.
ஆ பல சூட்டு.
நாட்டு மக்களின் நலன் கருதி காடகம் சென்று கொடிய மிருகங்களை கொன்று குவித்தேன். விவசாயத்தை பால்படுத்தி மிருகங்களை எல்லாம் கொன்றுவிட்டு மக்களுக்கு நன்மை வைக்கும் விதத்திலே ஒரு நற்காரியங்களை செய்துவிட்டு என் அன்பு மகளை ஞான சுந்தரி காணலாம் என்று ஆசையோடு அரண்மனைக்கு ஓடி வந்தேன். எங்கே ஒருவரையுமே அரண்மனையில் காணவில்லையே.
எப்பா நீங்க வாங்க வாங்க.
சற்று முன்புதான் வந்தேன்.
ஆ ஆமாண்டா, வாங்க, பிள்ளையெல்லாம் அங்கே தான் இருக்க.
அதான் அரண்மனை வெறிச்சோடி கிடந்தது. ஆமாம், சரி, இங்கிட்டு நந்தவனத்து பக்கம் வந்து விட்டீர்களோ என்று இங்கு வந்தேன்.
அதனால அங்கே தேடி வந்துட்டீங்களா?
எங்கும் காணவில்லை.
ஆ அடியே அது எங்க வா
எங்கே எங்கே ஞானம் ஞானம் எங்கே?
ஞானத்தோட ஞானம் அங்கே ஆலயத்துக்கு போயிருக்கும். ஏன் பாப்பா
ஓஹோ, ஆலயத்திற்கு அவள் எப்பொழுது பார்த்தாலும் அந்த கடவுளை கர்த்தரை நினைத்துக் கொண்டேதான் இருப்பாள்.
வந்து தானே ஆகணும். ஆமாம், சாமி வேண்டி.
ஆகையால் சென்றிருப்பாள் போன்றிருக்கிறது.
ஆமாம்,
சரி, எங்க மற்றவர்களெல்லாம் காணவில்லை.
ஆச்சி பயப்படாத மாமா.
எங்கே ஞானம்?
ஞானம் கேட்குறாப்புல, ஞானம் இங்கே ஆலயத்துக்கு போயிருக்கு.
ஆலயத்திற்கு சென்றிருந்தாலும் இவ்வளவு நேரமாகிவிட்டது. அவளை பார்க்க வேண்டுமே. குழந்தையை பார்த்து எவ்வளவு நாட்களாகி
வருவா, ஆலயத்துலேருந்து வர வேணாமா? அவ விளையாண்டுக்கு இருப்பா.
ஆலயத்துக்கு சென்றார். ஆலயம் அருகாமையில் தானே, இன்னும் காணவில்லை. என்ன ஞானா
ஞானம் ஞானம் வருவா வருவா. எங்கே போச்சுன்னா என்ன விளையாட போயிருக்குன்னா
விளையாட ஆ வந்துருவான்.
எங்கே எங்கே சென்றிருக்கிறார்கள்? உண்மையை சொல்லுங்கள்.
விளையாட விளையாட மகாராஜா.
விளையாட விளையாட சென்றிருக்கிறாளா? தந்தை வந்தது தெரியாமல் விளையாட சென்றிருக்கிறாள் போல் இருக்கிறது. காணவில்லையே. ஆனால்
நீங்க
லேனாள் வந்து ஆலயத்திற்கு சென்றிருக்கிறாள் என்று கூறுகிறார்கள், நீ விளையாட சென்றிருக்கிறாள் என்று கூறுகிறாயே.
ஏதோ ஒன்று விளையாட போயிருக்கு.
என்ன குழப்புகிறீர்களே எனக்கு?
விளையாட போயிருப்பா, இல்லைன்னா ஆலயத்துக்கு.
இல்லை, ஏதோ நீங்கள் உண்மையை மறைக்கிறீர்கள் என்று எண்ணுகிறேன்.
நாங்க ஏங்க உண்மையை மறைக்க போறோம்?
குழந்தை எங்கே? முதலில் குழந்தையை அழைத்து வாருங்கள், குழந்தையை பார்க்க வேண்டும்.
வாரி வாரி.
குழந்தையை பார்த்து எவ்வளவு நாளாகிவிட்டது. எங்கே குழந்தை? உண்மையை சொல்லவில்லை. எங்கே சோதம்? என்ன இது? நேரம் தந்தை கண்டவுடன் ஓடி வந்திருப்பாளே, காணவில்லையே. என்ன காரணம்? ஒன்று புரியவில்லை. ஆலயம் என்கிறார்கள், பிறகு விளையாட சென்று விட்டேன் என்கிறார்கள். எங்கே சோசப்பை கூப்பிட்டு உண்மை சோசப்,
இங்கே எப்போது
ஏன் உன் முகம் மாற்றத்தோடு இருக்கிறது? ஏன் கலக்கமாக இருக்கிறாய்? என்ன நடந்தது?
ஒன்றுமில்லைப்பா.
சரி, ஒன்றுமில்லை. உன் தங்கை எங்கே?
தங்கை ஞானம்
ஞானம் ஞானம் எங்கே? ஞானத்தை கேட்கிறேன். ஞானம் எங்கே? ஞானம் எங்கே?
அப்பா ஞா
ஏன் ஏன் நேரம் கேட்டு பயப்படுகிறாய்? என்ன என்று சொல்.
இல்லையப்பா, ஞானம்
ஞானம் ஞானம் எங்கு சென்று இருக்கிறாள்? உண்மையை சொல்லடா. குழந்தை காணாமல் மனம் வேதனைப்படுகிறது, புரியவில்லையா உனக்கு?
அப்பா, நீங்கள் போனதுக்கு பிறகு
ஞானம் எங்கே?
அப்பா
வேணாம், நீ உள்ளே செல்.
நீங்கள்
அது
உன்னை கண்டவன் ஏதோ பயந்துகிறான், ஏதோ நடந்திருக்கிறது, ஆனால் என்னவென்று புரியவில்லை. எங்கே குழந்தை ஞானம்? ஞானம் எங்கே?
அது ஒண்ணும் இல்லை, பிள்ளை பயப்படுறது, அந்த பிள்ளையும் பயப்படுது. என்னத்தை பார்த்துச்சு தெரியல. என்ன என்னத்தை பார்த்தா தெரியலையே.
பயப்படுறாரு. என்ன என்னப்பா?
அப்பா ஞானம்
இப்பொழுது உண்மையை கூற போகிறீர்களா இல்லையா?
நீங்க வேட்டைக்கு போனதுக்கு பிறகு
வீட்டுக்கு போன பின்பு
ஏன் என்னாச்சா? அவருக்கு டீ வாங்கி கொடுப்போன்னு பார்க்குறேன்.
அப்பா முதல்ல அவங்கள அங்கே போக சொல்லுங்க.
நீங்க வேற. ஆ?
உண்மையை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீ சொல்லுங்கள்.
அப்பா, இந்த விஷயத்தை உங்களிடத்தில் எப்படி சொல்வது என்று என் மனதை பதறுகிறதப்பா.
உண்மையை சொல்றடா, உண்மையை சொல். உன் தங்கை எங்கே?
ஞானத்தை நீங்கள் இங்கு விட்டு சென்றிருக்க கூடாதப்பா.
ஐயோ, தங்கையை விட்டு செல்கிறேன் என்று தானே உன்ன துணைக்கு வைத்து விட்டு சென்றேன்.
அப்பொழுதே அவள் சொன்னார், ஞானம் போகும் பொழுதே என்னையும் உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள் அழைத்துச் செல்லுங்கள் அவ்வளவு தூரம் சொன்னாலே.
ஆமா,
நாம் தானப்பா அவளை புரிந்து கொள்ளவில்லை.
ஐயோ, நான் அதற்காகத்தானே பாதுகாப்பாக உன்னிடம் ஒப்படைத்து விட்டு சென்றேன்.
நான் இருந்தும் அவளை காப்பாற்றும் சூழலில் இல்லையப்பா.
இப்பொழுது எங்கே சென்றிருக்கிறார்? ஏன் ஏன் என்ன நடந்தது?
நீங்கள் நினைப்பதை போல் அம்மா அவ்வளவு நல்லவர்கள் அல்லப்பா. நீங்கள் சென்றதுக்கு பிறகு
என்ன நடந்தது?
ஞானத்தை செய்யக்கூடாத கொடுமையெல்லாம் செய்தார்கள்.
ஐயோ,
இந்த அரண்மனையில் இருக்கின்ற அவ்வளவு வேலைகளையும் அவளை பார்க்க சொன்னார்.
நானே ஆள பிறந்த என் மகளை
இந்த அரண்மனையவே பெருக்க சொன்னார்.
அரண்மனை கூட சொன்னார்களா?
தண்ணீர் குடம் சுமக்க சொன்னார்.
என்ன கொடுமை!
நெல்லை குத்த சொல்லி கொடுமை செய்தார்.
ஐயோ,
நான் எவ்வளவோ அவளுடன் இருந்து அவளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்து என்னையும் கொடுமையும் செய்தார்கள் அப்பா. என்னையும் செய்தார்.
என்ன செய்தார்கள் உன்னை?
நான் உடன் இருக்கும் வரை அவ்வளவு எவ்வளவோ பாதுகாத்து வந்தேன். இறுதியில் என்னையும் கூட இருக்க விடவில்லை அப்பா. கடைசியிலே நெல்லு குத்தி விட்டு அவளுடனெல்லாம் சோர்கிறது அண்ணா, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டான். அவளுக்கு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை அப்பா, தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. நான் இருந்தால் அவர்கள் இங்கே எதுவும் செய்ய முடியாது என்று என்னை உன் அருமை வந்து வெளியே விரட்டி விட்டார்கள்.
சொன்னார்கள்.
அதற்கு பின்னால் இங்கே என்ன நடந்தது, ஞானத்துக்கு என்ன ஆனது என்றே எனக்கு தெரியவில்லை.
ஐயோ, என்ன என்று தெரியவில்லை. சரி, இப்பொழுது
அந்த நிமிடத்திலிருந்து ஞானத்தை இதுவரை நானும் பார்க்கவில்லை அப்பா. அவளுக்கு என்ன ஆனது என்றே எனக்கு தெரியவில்லை அப்பா.
என்ன சொல்கிறாய்? இப்பொழுது ஞானம் எங்கேடா? என் மகள் எங்கே?
இதற்கெல்லாம் அவர்கள் தான் காரணம்.
காரணம் இருக்க
ஞானம் எங்கிருந்து நான் தான் அப்பா தேடி பார்த்தேன்.
உன் தங்கைக்கு என்ன நேர்ந்தது தெரியவில்லையா?
தெரியவில்லை அப்பா.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? யாரா?
அரண்மனை கூட்டினாளா, நெற்குட்டினாளா, நீரெடுத்து சென்றாளா? இந்த நாட்டையே ஆள போகின்ற ஒரு இளவரசியால் அவளையா இப்படி கொடுமைப்படுத்தினார்கள்? எதற்காக இப்படி செய்தார்கள்? கர்த்தரே, நான் என்ன செய்தேன்? என்ன தீங்கு செய்தேன்? யாருக்கும் எந்த தீங்கு விளைக்காத எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை? ஐயோ ஞானா, ஞானா, எங்கே அம்மா இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய்? காடு கானகத்திலே வேட்டையாடும் போது தான் உன்னிடையே வந்து போனது. உன்னை பார்க்க வேண்டும் என்று அவளோடு ஓடி வந்தேனே, எங்கே இருக்கிறாய்?
அப்பா, காலகத்திற்காக என்னால்
ஐயோ ஐயோ, இது நீ என்று சொல்வதா? இல்லை வேறு என்ன சொல்வது? நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? கர்த்தரே, ஏன் இந்த சோதனை? அவள் எனக்கா மகளானாள், நான் அவளுக்கு மகனானே. என் உரிமை தாயல்லவா, தன் உறவை பிரித்து கொண்டாள். அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் காணும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. இந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில்லை. இந்த வீட்டுக்குள் விளக்கில்லை, சொந்த கூட்டுக்குள் குயில் இல்லை. என் அன்பிற்கு மகன் இல்லை, ஒரு ஆறுதல் வழி இல்லை. அவள் பறந்து
மறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே.
போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. யாரா என் இதயத்தில் பூட்டி வைத்தேன், அங்கு என்னையே காவல் வைத்தேன். என் இதயத்தில் பூட்டி வைத்தேன், அங்கு என்னையே காவல் வைத்தேன். கதவை உடைத்தானே, தன் சிறகை விரித்தானே.
அவள் பறந்து போனானே, என்னை மறந்து போனானே.
எங்கு சென்றாயோ, என்ன செய்கிறாயோ, இந்த கண்ணீர் முடியும் கஷ்டப்படுகிறாயோ அம்மா.
அப்பா, இப்பொழுது அழுது இப்பொழுது அழுது தவிக்கிறீர்கள். அப்பொழுதே ஞானம் சொன்னாலே பள்ளியிலே கதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு அழுது அடம்பிடித்தார்.
ஆமா அப்பா, அது புரிந்து கொள்ளாத மடையரடா நான். ஐயோ,
இப்பொழுது ஞானம் எங்கிருக்கிறாள் என்று நாம யாரும் பார்க்க பார்க்க வேண்டும்.
நான் என்ன செய்வேன்? உன்னை பாதுகாப்புக்கு விட்டு சென்றேனே, நீனும் பறி கொடுத்து விட்டாயே.
அவளுக்கு என்ன
அப்பா அப்பா,
யார்
சின்ன பிள்ளையா நீ, செல்ல பிள்ளையா, அம்மா கிளி செத்த உடனே அந்த சின்னம்மா கிளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டார்.
யாரோ யாரோ
அப்பா இல்லாத நேரம் சின்னம்மா கிளி குட்டி கிளியை கொத்தி கொத்தி வச்சுச்சாப்பா.
யாரோ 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 அதோ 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 ஞானம்.
யாரும் இங்கே இல்லையப்பா, யாரும் இங்கே இல்லையப்பா.
நீதானே ஞானம், நீதானே ஞானம், ஞானம்.